வணக்கம் வணக்கம் எல்லாத்துக்கும். சாரி, மியூட்டில் இருந்துச்சு.
ம் நோட்டில் இருந்துருச்சா? ம்
ஆமாம், ஓகே. நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து இந்த ஃபேமிலி ட்ரீ போட்டிருந்தோம்ல, அதுக்கு வந்து கமெண்ட்ஸ்.
ம்
ஓகேவா?
ம் அது வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் நன்றி. எல்லோரும் நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தீங்க.
ம் ம் ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கன்ஃபியூஷனாக இருக்குது.
ம் ரெண்டாயிரத்தி பதினேழு உங்கள் கல்யாணம். ம் ம் பிரியா கல்யாணம், மகள் கல்யாணம்.
ம், தங்கச்சி பிரியா. ம்
பத்தொம்பது மகன் கல்யாணம்.
அதை வந்து சீட்டு மாற்றாம விட்டுட்டோம்.
ம் சீட்டு மாற்றாதனால உங்களுக்கு புரியல. அடுத்த தடவை மாற்றி போடுறோம்.
அப்புறம் நைஸ், எக்ஸலண்ட், அந்த மாதிரி நிறையா அனுப்பிச்சிருக்கிறாங்க. சுற்றி போடுங்கன்னு ஒரு குட்டி பையன் அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
எல்லாத்துக்கும் thank you. ஒரு சில பேர் புரியலை அப்படின்னு அனுப்பிச்சிருக்கீங்க.
ம்
அதுக்கு அதிலே ரிப்ளை பண்ணியிருக்கேன், அது என்ன வீடியோ எப்படி என்னன்ட்டு.
ம்
ஓகே, அப்படியே லைவ் பார்க்குறவங்க அப்படியே லைக்கை போட்டு தட்டி விடுங்க. ஸோ நிறைய பேர் ஒருத்தவங்க வந்து
ம் அனுப்பிச்சிருக்குறாங்க, நிறைய வாழ்த்து அனுப்பிச்சிருக்குறாங்க.
ஹாய் அம்மா அருணா, ஹாய் அருணா சொல்லிடு ஹாய்.
ம் ஹாய்.
உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்தாலும் கேளுங்க அருணா. எங்கள் வீடியோலாம் பாருங்கள். நாங்கள் போடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா பொடி இந்த மாதிரி ஐட்டம் சேர்க்காம அந்த மாதிரி பாரம்பரிய முறையில் பண்ணுறோம். ஹாய் லோகேஷ்,
என்னமோ எங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுறோம்.
ஹாய் லோகேஷ், ஹாய். வணக்கம் வணக்கம் எல்லாத்துக்கும். சவுண்டு கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன் நாங்கள் பேசுகிறது. ஓகே, அடுத்த கமெண்ட் அப்படியே படிப்போம்.
இன்னொருத்தர் போட்டுருவார்.
அதான் லோகேஷ் லோகேஷ்
ம் கமாண்ட் போட்டிருப்பார்.
அதான் அதான் சொல்கிறேன் சொல்கிறேன் அமைதியாக கவுண்டருங்க கவுண்டருங்க கவுண்டருங்க.
இந்த நிலைமைக்கு வரக்கு என்னென்னமோ போட்டிருப்பார். ம் பேசாது, கட் பண்ணக்கூடாது.
Penuh kata.
Okay, PU அது யாருன்னு தெரியல. P U four five eight seven Tirupati Ezhumalaiyan போற்றின்னு ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு.
ம் ம் இப்படி இருக்கிறது.
ஓகே, ம் ம் உட்காந்து உட்காந்து.
ம் நன்றி நன்றி.
அப்புறம் வந்து Bharath Bharath four zero eight one nice family, என் அப்பன் முருகன் பிளெஸிங்ஸும் நல்லா இருக்கணும்.
ம் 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 ரொம்ப நன்றி வாழ்த்து சொன்னதுக்கு.
உங் ஓகே, ஃபிடில் ஃபிடிலிஸ் ஜெஸ்ஸி இந்திராணி, வீடியோலாம் ஓகே, பட் கொஞ்சம் சிரிச்சிருக்கலாம்.
சிரிக்கல எல்லாரும். வீடியோ எடுத்து என்ன சும்மா மூணு ஃபோட்டோ எடுக்கிற நிற்கிறோம் நின்ட்டான்.
இல்லை, அது என்ன ஃபஸ்ட் டைம் பண்ணோம், எங்களுக்கும் அந்த அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்கே கொஞ்சம் இதாக இது இருந்தது.
ம் அதனால் தெரியல. அடுத்த தடவை சிரித்து போடுறோம்.
நிறைய பேர் அதை சொல்லியிருக்கிறாங்க. சார்லஸ்ன்னு ஒருத்தர் அதே சொல்லியிருக்கிறாரு.
மறுபடியும் வந்துருக்கு.
Sam gaming vlog, how are you ma'am? Hello hello Sam, நல்லாயிருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ம் நல்லாயிருக்கோம். ம் ம் நீ எப்படி, நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க?
யூடியூபர் பேசுங்க. Sam gaming vlog, I think நீங்களே இப்போ தான் vlog போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீடியோ நல்லா போட்டோம். ஓகே, ஒருத்தர் அபிவர்தன் ஒருத்தர் போட்டிருக்காரு. I'm fine, good, சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
நான் அவரை கேட்குறேன். சாம் கேமிங், ஆமாம் சாம் கேமிங், நீங்களும் நியூ புதுசாக vlog ஆரம்பிச்சிருக்கீங்களா?
ம் நீ அவர் கேட்குறியா?
இப்போ தான். செல்வா வா செல்வா. அந்த எபோட்டுக்கு உங்கள் அப்பா மாமன் பையன் பேரனா இந்த ஒன்று.
வேற மாம் வேற அம்மா மாம் வேறு, எனக்கு பேர் இல்லை.
எந்த ஊர் you please? ம் சாம் கேமிங், எந்த ஊர்? ஈரோடுங்க, ஈரோடு
ஈரோட்டு பக்கத்தில் பெருந்துறை.
பெருந்துறை.
ம்
ஓகே, அதுக்கப்புறம் அப்படியே அடுத்து. ஓகே, நீங்கள் எந்த ஊர்? ஓகே, அபிவர்தன் ஒருத்தர் என்ன அனுப்பிச்சிருக்காருன்னா,
ம்
அந்த வீடியோ பார்த்ததுக்கு, ஏங்க எப்படி உங்களுக்கு இதை பார்த்து கூட டவுட் வர்றது? அது என்னென்னா நிறைய பேர் புரியலன்னு போட்டிருக்கிறதுக்கு அவர் நம்மளுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்குது.
அவராக சொல்லிக்கிறாரு.
ஆமாம்,
நான் புரியுற மாதிரி தான் போட்டோம். நான் கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது. ம் அம்முக்குட்டி, திலகவதி, சௌமியா, எல்லோரும் சூப்பர்னு சொல்லியிருக்கீங்க.
இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்த மாதிரி சமையலுக்கு ஆதரவு கொடுங்க. நானும் நடக்க முடியாது, சேரில் உட்காந்து சமைச்சு போடுறேன். ம் ம்
கல்பனா விஜி மாம்ஸ் வாங்க பேக்கரி போவோம். எனக்கு வீட்டில் சோறு இல்லை.
எங்கள் வீட்டில் அடை தோசைவா சாப்பிட்லாம். ம்
போகலாம் போகலாம் இன்றைக்கி போகலாம் வரேன் செல்வா.
ம்
ம் அவர் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எபோட் அழகான குடும்பம். ஏ அதே தான் க கல்பனா விஜே அழகான குடும்பம், ஆனால் எல்லாரும் சிரித்திருக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க.
ம்
அது ஒன்று. நிறைய பேர் வந்து ஓகே. இவங்க லீலாவதி ரமேஷ், ஹாய் அக்காண்ணா, ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ். எனக்கு மேரேஜ் ஆகி ஆறு வருஷம் ஆச்சு, பேபி இல்லை, ப்ளீஸ் ப்ரே. கண்டிப்பாக நாங்கள் ஆல்ரெடி உங்களுக்காக ப்ரே பண்ணியிருக்கோம்.
ம்
இப்போ உங்களுக்கு எல்லாம் நல்லதாக நடக்கும், நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த கிடைக்கணும்.
ம்
இந்த பாட்டி வாழ்த்துறேன்.
ப பபிதா பாலன் மாதசரன் வாழ்க வளமுடன் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் திருஷ்டி சுற்றி போடுங்க வினோத்
ம்
வினோத் தாமோதரன். ஓகே, இவர் வந்து ஆரவராஜ் அப்படின்னு ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு. I think இந்த கமெண்ட்டுக்கு தான் நாங்கள் மேபி ஆரவராஜ் ஜாயின் பண்ணியிருக்காரா என்னன்னு எங்களுக்கு தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரான்ட்டு. ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதில் பிறந்து ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி உருவாக்க அப்ராக்சிமேட்லி ஐம்பது வருஷம் வேணும். இதில் சுகம், துக்கம், கோபம், வன்மம், பொறாமை, அவமானம் எல்லாத்தையும் கடந்து வந்து ஆழம் மரது விழுதுகள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டுன்னு போட்டிருக்காரு.
ம் நன்றி நன்றி.
மிக்க மிக்க நன்றி.
நாங்கள் அதை விட எச்சா தான் கஷ்டப்பட்ட வாழ்க்கையில். இன்னுமே வீடு கட்ட முடியல. கல்யாணம் ரொம்ப செஞ்சாச்சு ரெண்டு பேர்த்துக்கும்.
Family with next year baby already ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். இன்னொரு பையன் இருக்கிறான், ஆனால் குட்டி பையன்.
ம் இன்னொரு பையன் இருக்கிற பையனுக்கு குட்டி பையன் இப்போ தான் ஆறு மாதம் ஆகுது. பெரிய பையனானா வீடியோவில் காமிக்கிறான். பையனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், பொண்ணுக்கு ஒரே பையன்.
ரொம்ப சீரியஸான அப்பா அம்மா சிரிக்க. ஆமாங்க,
ம் சீரியஸாக தான் வளர்த்தணும். ஸ்ட்ரிக்ட்.
அடி அடின்னு அடி, உங்கள் ஊர் அடி எங்கள் ஊர் அடி.
பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தாங்க ரெண்டு பேரும். ஸ்ட்ரிக்டாக படிக்க வச்சு தான் இப்போது பையன் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறான், பொண்ணு கடை வச்சுருக்குது. ம்
இவங்க லி லியோ லின்னோ லினோன்னு ஒருத்தவங்க இதே மாதிரி போட எனக்கும் ஆசையாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா எங்கள் கூட பிறந்தவங்க ஏழு பேர், ஒரு அக்கா, அஞ்சு அண்ணன், நான் கடைசி.
ம். ம்.
இப்படி போடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு போட்டு நான் கமெண்ட்டே போட்டிருக்கேன். கண்டிப்பாக பண்ணுங்க.
நீங்களும் போடுங்க.
ம்
பெரிய ஃபேமிலியாக இருந்தால் நல்லது தானே இதை விட.
ம்
ம். ம்.
சூரிய நாராயணன், இந்த குடும்பம் முழுவதும் விக்ரமன் ஃபேன்ஸாக இருப்பாங்க போல் அப்படின்னு. மேபி அவங்களுக்கு அம்மாவுக்கு அந்த அளவுக்கு டைரக்டர் அந்த சினிமா
அதெல்லாம் தெரியாது எனக்கு.
சொன்னது.
ம்.
பட் உண்மையாலுமே எங்கள் விக்ரமன் ஃபேமிலியெல்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் தான். ஸோ விக்ரமன் வானத்தை போல் அந்த மாதிரி சூரிய வம்சம், சூரிய வம்சத்தோட ஃபேன் எல்லாருமே, நான் ஒய்ஃபு எல்லாருமே நைன்டிஸ் கிட்ஸ் தான். அது வந்து அந்த சிடி எங்கள் வீட்டில், எங்கள் வீட்லையும் இல்லை, தமிழ்நாட்டில் பாதி வீட்டில் தேஞ்சே போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்பா கண்ணீர் வருது, கண்ணீர் வருது.
ஸோ அதுக்கப்புறம் வாழ்க வளமுடன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, Albert Raj.
ம்.
Thank you Albert Raj. அந்த வீடியோ தான் எங்களுக்கு பெரிய ஹிட் ஆனது.
ம். ம்.
ஓகே, பார்ப்போம். அப்புறம் அதே மாதிரி பச்சை பயிர் லட்டுக்கு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க.
ம்.
ஆல்வேஸ் ஹாப்பினஸ், மிகவும் சத்தான லட்டு, அரு சத்தான லட்டு அம்மா அருமை, நானும் என் பிள்ளைகளுக்கு நாளை செய்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் செஞ்சு கொடுங்க. நல்லது, சத்தான லட்டு தான். பாவு மட்டும் முருகை காய்ச்சிடாதீங்க, இலசா காய்ச்சிங்கன்னா கடிக்க முடியாதாகி போகும். கொஞ்சம் ஒரு கம்பி பார்த்தாலும் பாவு காய்ச்சிங்க.
அப்புறம் பீர்க்கங்காய் சட்னிக்கு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, ராமு சமையல் அப்படின்னு சொல்லிட்டு, வா வா சூப்பர் ஹெல்த்தி ரெசிபி
ம். எதுக்கு?
பீர்க்கங்காய் சட்னி.
ம். நார்மலாக செய்கிறது தான்.
ஆனால் அது இங்கே ரெகுலராக செய்வாங்க நிறைய பேர்.
ம்.
ஆனால் அது சொல்லியிருக்கீங்க சூப்பர்ன்ட்டு. பச்சை பயிர் லட்டுக்கு இன்னொரு திரு ஹரின்னு சொல்லிட்டு அவரும் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காரு.
ம் செஞ்சு பாருங்க நீங்களும்.
ம் நைஸ் ப்ரோட்டீன் பச்சை பயிர் லட்டுக்கு நிறைய பேர்.
ம்.
ம் ஓகே ஓகே. இந்த சாரணைக்கீரை கடைசலுக்கு ஒருத்தங்க அனுப்பிச்சிருக்காங்க. தமிழ்மணி தமிழ்.
ம்.
சாரணைக்கீரையுடன் சிறுகீரை அரைக்கீரை சேர்த்து கடைந்தால் சுவையாக இருக்கும். சாரணைக்கீரை சிறுநீரகத்துக்கு நல்லது. ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக சிறுநீரகத்துக்கு நல்லது.
கண்டிப்பாக நல்லது. அந்த கீரையெல்லாம் கிடைக்கல.
ம்
கிடைச்சா அப்படி தான் கடைவோம்.
ஆ
எல்லாம் இப்போல்லாம் இல்லைங்க. மழை இருந்தால் எல்லா கீரையும் கிடைக்கும். சாரணக்கீரை தான் ஏதோ வாழைக்காட்டிலேருந்து பொறிச்சு கடைஞ்சோம். நான் அடிக்கடி செய்கிறத சரி வெளியே போட்டோம்.
அப்புறம் கொள்ளு பருப்பு கொள்ளு ரசம் கடைந்து விட்டு தாளித்தால் தான் சுவை அப்படின்னு போட்டிருக்கிறாரு. ஆனால் இங்கே அப்படி இப்படி பண்ணுறதில்ல.
நாங்கள் இந்த சைடெல்லாம் இப்படி தான் செய்வோம். சரி, இனிமேல் அப்படி செஞ்சு பார்க்கலாம்.
ஒரு டைம் செஞ்சு வந்துட்டு கண்டிப்பாக வீடியோ வரும்.
செஞ்சு பார்க்கலாம். ம்.
அப்புறம் கோவக்காய் சட்னி, இதெல்லாம் புதுசாக தாங்க செஞ்சாங்க செஞ்சாங்க மறுபடியும் இப்போ மறுபடியும் ட்ரை பண்ணிட்டு அதை ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் செஞ்சு கொடுத்தாங்க.
ம்.
நல்லா இருக்குன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. செவன் ஹில் அப்படின்னு ஒருத்தர்.
ம்.
கோவைக்காய் chutney, thank you seven hill. Erode உப்பு பருப்பு கலைஸ் கிச்சன் அவங்களும் சூப்பர்னு போட்டிருக்காங்க. Thank you.
அது எப்போ செய்கிறது தான் ஈரோடு பருப்பு. நீங்களும் செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கு.
சௌ சௌ குழம்பு அது ஒருத்தவங்க நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க.
ம். அது எப்போ செய்கிறது தான் நம்ம வீட்டில் செய்கிறதா அப்படியே போட்டுருக்குது எல்லாம்.
இந்த ஸ்வீட்டெல்லாம் புதுசுங்க, ஸ்வீட்டெல்லாம் புதுசுங்க.
புதுசாக ஒன்று ரெண்டு தான்.
ஸ்வீட்டு அல்வாலாம் நான் இங்கேருந்து ஒரு டூ வீக்ஸ் இங்கே இல்லை, வெளியே ஊர் போயிட்டேன்.
அதெல்லாம். ம்.
நல்லா ச தின்னுட்டு சாப்பிட்டுட்டு என்னை விட்டுட்டு சாப்பிட்டாங்க. அது இன்னொரு விலாகில் போடுறேன், அது என்ன நடந்துச்சு. அப்புறம் அபிஷேக் குமார்னு ஒருத்தர், அவர் அவனோட பெரிய ஃபேன் நினைக்கிறேன். எல்லா வீடியோக்கும் டொமேட்டோ ரைஸு, ஃபேமிலி ட்ரீ எல்லாத்துக்கும் கமெண்ட் போட்டிருக்காரு
ம். ம். ரொம்ப நன்றி அவருக்கு.
அபிஷேக் குமார். இன்னொருத்தர் அபினேஷ் குமார், உருளைக்கிழங்கு குழம்பு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வீடியோக்கு சூப்பராக இருக்குன்னு போட்டிருக்காரு.
ம். ம்.
ஓகே, வாழைப்பூ பொரியல் செய்கிறது தான்.
ம் தண்ணி வடிக்கக்கூடாதுங்க.
வாழைப்பூ ஆமாம் ஆமாம் வச்சு தண்ணி வடித்தா சத்து பூரா போயிடும்.
ம்
கம்மியாக தண்ணி வடித்து வேக வைக்கும். அவர் வந்து ராமராஜன் ராமராஜன் பக்தி அப்படின்னு ஒருத்தர்.
ம் அடுத்து ம் பச்சையாக தாளிப்போம்.
கண்டிப்பாக அடுத்த டைம் இல்லை, நாங்கள் எப்போ இப்படி தான் பண்ணுவோம். இந்த டைம் இது அது தண்ணி
சரி வேவிச்சு தாளிக்கணும்னா தண்ணி வடிச்சிட்டோம்.
ம்
அந்த கால ஸ்டைல் அப்போல்லாம் அப்படி தான் செய்வாங்க.
ம் அதிரசம் அது நல்லா இருக்குன்னு ஒருத்தர் கீதாராஜன் போட்டிருக்காங்க.
ம்
நந்தகுமார் திங்களூர் சந்தையான்னு கேட்டிருக்கீங்க. ஆமாங்க, திங்களூர் சந்தை. அது வந்து வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி டூ மந்த்ஸ் ஆச்சு அதை போட்டு.
எங்கள் சந்தை.
ஏன்
ம் அப்புறம் பேசிக்கலாம். தாத்தாட்ட போகிறதுக்கு.
அதிரசம் தலை ரசம் கூட ஒருத்தர் போட்டிருக்காரு.
ம்
ஸ்ரீயோ அப்படிங்கிறவங்க அருமை அம்மா அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் வச்சு குடிங்க.
கருவாட்டு குழம்பு அது சிவ கவிதா அப்படிங்கிறவங்க நல்லா இருக்குன்னு போட்டிருக்காங்க. ராஜ
தலை ரசமாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா சளிக்கு நல்லது. தழை கிடைக்கிறது தான் கஷ்டம் இப்போல்லாம். களைக்கொல்லி அடித்து அடித்து எல்லாம் தழையே கிடைக்க மாட்டேங்குது. ஆள் ம்
அப்புறம் கரு ம்
ஆள் கிடைக்கிறதுன்னு களைக்கொல்லி அடிச்சு விட்டுறாங்க. கீரை தழையெல்லாம் எங்கே கிடைக்குது? அப்போல்லாம் எங்கே வேணாலும் இருக்குது.
கருவாட்டு குழம்புக்கு வந்து ராஜி மாதா அப்படின்னு ஒருத்தவங்க சூப்பர் பாட்டி.
ம்
சிவகவிதா அவங்களும் சூப்பர்னு போட்டிருக்காங்க.
ம்
நன்றி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும்.
நன்றி நன்றி.
கசப்பில்லா பாவக்காய்க்கு ரெமோ அப்படின்னு ஒருத்தர் சூப்பர் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம் நன்றி.
லோட் ஆக மாட்டேங்குது, வெயிட். இருபது நிமிஷம் ஆயிடுச்சா? ஓகே, அவ்வளோதான் கமெண்ட்ஸு இப்போதைக்கு.
ம்
லைவில் யாராவது கேட்டால்
இன்னொருத்தர் கோழிக்கு கூட போட்டிருந்தார். சின்ன வெங்காயம் போட்டு நெய் இல்லை.
ம் ம் சின்ன வெங்காயம் கலந்து போடணும் அவங்களுக்கு நன்றி.
ம் இப்போ தான் கோழி வாங்கி விட்ருக்குறேன். அந்த மாதிரி போட்டு பார்க்குறேன்.
ம் கோழி அதெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் இல்லைங்க. அம்மா அவங்க எடுக்கிற மாதிரி தான் எடுக்கலாம்.
ம் ம்
ஒரு சில நாங்கள் ஹெல்ப் பண்ணோம். ஸோ அதனால் சமையல் வீடியோ மட்டும்தான் இப்போதைக்கு, விலாக் போட முடியல. ஸோ எல்லா கமெண்ட்ஸும் படிச்சாச்சு ஆல்மோஸ்ட்.
ம்
சரி.
ஓகே, சும்மா
ம் ஒன்றும் வரலையா?
கமெண்ட்ஸ் காணோம் எதுவும் கமெண்ட்ஸ் எதுவும் இல்லை.
ம்
இப்போது வாழைப்பூ பிரியாணி ஒன்று, சாரி கேமரா தான் ஷேக் ஆகுது. வாழைப்பூ பிரியாணி ஒன்று போட்டிருக்குறோங்க, அது பாருங்கள், அது நல்லாயிருக்கும். ரெகுலராக எங்கள் ஊரில் நிறையா வீட்டில் செய்கிறது தான் வாழைப்பூ பிரியாணி. அது வந்து ரொம்ப நல்லது வாழைப்பூ பிரியாணி. நேற்று நம்ம போட்டோம் அந்த ஆவரம்பூ சட்னி, அது சுகர் இருக்கு இன்னைக்கா?
சட்னி இன்னைக்கு தான் அது ஓட்டம்.
ஓகே, வீடியோ எடுத்து எடிட் பண்ணுறதுக்கு டைம் ஆயிடுது, அப்பப்போ போட முடியல.
ம்
ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ நாள் முடியுமோ போடுறோம். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லோரும். சாம் கேமிங் யார்? அவ்வளோதான்.
ம் சரி, எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. சமையல் வீடியோ பாருங்க.
ம் சமையல் வீடியோ பாருங்கள், ஃபுல் லென்த் வீடியோ பாருங்கள்.
ம்
ஓகே,
சப்போர்ட் பண்ணுங்க.
ஏதாவது கமெண்ட்ஸு இருந்தால் சொல்லுங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள், இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்.
ம்
வேறு ஏதாவது கமெண்ட் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். ஃபைவ் மினிட்ஸ், அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
ம் உட்கார முடியாது, இடுப்பு வலி வேறு.
வேறு யாராவது ஏதாவது வேணும்னா கூட போடுங்க. ஆமாம், உட்கார முடியாதவங்களால.
ம் நம்ம நேரம் கீழே உட்கார முடியாது, கால் வீங்கிக்கும். நம்மளால உட்கார முடியாது, இடுப்பு வலிக்கும். அப்படி இருந்து சரி போடலாம்.
அதெல்லாம் சொல்கிறேன்னு தான் ஆரம்பித்தாங்க. இன்ன வரைக்கும்
ம் அதெல்லாம் சொல்கிறேன்னு தான் ஆரம்பித்தேன்.
இன்ன வரைக்கும் அது ரொம்ப சிம்பதி ஆயிரும் அப்படின்ட்டு அதை வச்சு இது பண்ணுற மாதிரி இருக்கும்ன்ட்டு தான் அதை போடல. ஸோ சமையல் வீடியோ மட்டும்தான் போடுறோம். பட் அதை கொஞ்ச நாள் கழித்து அதை சொல்கிறோம் என்ன என்னன்ட்டு அம்மாவுக்கு.
சொல்லி இருக்கிற ஆஸ்துமா இருக்குது.
அதான், ஆனால் பெருசாக நாங்கள் அது இது சொல்ல இது பண்ணல, வ்ளாகில் எதுவும் போடல. மேபி ஃப்யூச்சரில் பார்க்கலாம். வேறு ஏதாவது கமெண்ட்ஸ் இருக்கா? இல்லை, அவ்வளோதான்.
இல்லை.
ஓகே,
ம்
வீடியோ எடிட்டிங் அவ்வளோவா தெரியாதுங்க, இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை வச்சு போடுறோம்.
ம்
டெம்ப்ளேட் க்ரியேஷன் இது எல்லாமே இருக்கிற டூல்ஸை வச்சு மேனேஜ் பண்ணி போட்டிருக்கோம், பாருங்கள்.
ஓகே, அவ்வளோதான்.
Okay, good night.
ம்
Thank you thank you.
thank you. பார்த்துட்டு
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.
Thank you.